கொரோனா என்னும் பெருந்தொற்றால் நாடெங்கும் நாடு மக்கள் எங்கும் வீட்டில் முடங்கிய நேரம் பள்ளிகள் அனைத்தும் மூடியன பள்ளிகள் அனைத்தும் மூடியன. அறிவின் கதவுகள் திறந்திடவே இல்லம் தேடி கல்வி வந்ததுவே. அறிவின் கதவுகள் திறந்திடவே இல்லம் தேடி கல்வி வந்ததுவே. அறிவின் அறிவின் சுடர் ஒளியாய் இன்றும் ஏந்தி ஒளிர்கிறதே இன்றும் ஏந்தி ஒளிர்கிறதே. நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இல்லம் தேடி நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு தமிழ் தமிழகத்தில் தமிழகத்தின் கல்வி அத்தியாயத்தில் புதிய புதிய அத்தியாயத்தை எழுதிய இல்லம் தேடி கல்வி பற்றித்தான். இல்லம் தேடி கல்வி என்பது மிகவும் மகத்தான திட்டம். அந்த மகத்தான திட்ட இல்லம் தேடி கல்வி திட்டம் என்பது மிகவும் மகத்தான திட்டமாகும். அத்திட்டத்தில் அத்திட்டத்தில் கொரோனா என்னும் பெருந்தொற்று கொரோனா என்னும் பெருந்தொற்று நாடெங்கும் பரவிய நேரத்தில் ஒவ்வொரு வீட்டின் வாசல் கதவையும் தட்டி ஒவ்வொரு வீசு வீட்டின் வாசல் கதவையும் தட்டிய ஒரு மகத்தான திட்டம் அந்த இல்லம் தேடி கல்வி திட்டமாகும். இல்லம் தேடி கல்வி திட்டமாகும். கல்வி என்பது கல்வி என்பது மிகப்பெரிய சொத்தாகும். கல்வியை கல்வியையும் குறளையும் கல்வியையும் குறளையும் திருவள்ளுவர் ஒப்பிட்டு கூறுகிறார். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு கிணறை வெட்டுகிறோமோ அவ்வளவு தண்ணி அவ்வளவு தண்ணீர் சுரக்கும். அதே போலவே எவ்வளவு கற்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு அறிவு அறிவும் வளரும். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை? கல்வி செல்வத்தைப் போல பிற செல்வம் எதுவும் ஈடாகாது என்று வள்ளுவர் கூறுகிறார். அந்த உரிய நேரத்தில் கல்வி கற்கவில்லை என்றால் பிறகு எந்நேரத்திலும் கல்வி கற்க இயலாமை சென்றுவிடும். கல்வி க கல்வி என்பது மிகப்பெரிய சொத்தாகும். கல்வி நம் வாழ்க்கையில் முழுவதுமாக வருகிறது. நாம் நாம் கல்வி கற்கும் போது குழந்தை பரு குழந்தை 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 பருவத்தில் பரிணாமம் அடைந்து இந்த உலகத்திற்கு மிக இந்த இந்த உலகத்திற்கு மிகவும் ஒழுக்க ஒழுக்கமான நல் நல் ஒழுக்கமான நல்லோராக திகழ்கிறோம் நல்லோராக நல்லோராக திகழ்கிறோம் மற்றும் நல்லோராக திகழ்கிறோம். பொருட்செல்வரை பொருட்செல்வத்தை கூட கள்வர்கள் கல் கள்வர்கள் கவர்ந்து கொள்வர். ஆனால் கல்வி செல்வத்தை யாராலும் நம்மிடமிருந்து கவர கவர முடி கவர முடியாது. பொருட்செல்வம் உடையவருக்கு தனது சொந்த ஊரில் மட்டும்தான் சிறப்பு. ஆனால் கல்வி கற்றவருக்கு எங்கு சென்றாலும் சிறப்பு. அந்த உரிய நேரத்தில் கல்வியை நம்மளுக்கு கொடுத்த அந்த தன்னார்வலரை போற்றி இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.